Welcome to Vidiyal Hand craft channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட் மாடல் கூடைகளை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பின்னாடி ஒரு 6 1ஆம் நம்பர் கூட ஆர்டர் கூட அதையும் சேர்த்து தான் நான் டிஸ்பிளேயில் வச்சுருக்கேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆத்தங்குடி கூடைகள் எல்லாமே இதை எப்படி பின்னுறது, இந்த வயர் எங்கே கிடைக்கும், எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இன்றைக்கி புதுசாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிற கூடை வந்து என்ன அப்படின்னா, கருப்பு colour, white, red, black and white. இந்த கூடையில் தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதுதான் புது ஆர்டர் கூடை. இதுக்கு கைப்பிடி வந்து எப்படி போட போகிறோம் அப்படின்னா இந்த மாடலில் தான் போட சொல்லியிருக்காங்க. இதை சாம்பிள் நான் உங்களுக்கு போட்டதை அனுப்பணும். அதுக்கப்புறம் அவங்க டிசைட் பண்ணி சூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நான் கைப்பிடி போட்டு அனுப்புவேன். ரெடி பண்ணியிருக்கேங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். நார்மலாக கூடை மாடல்லையே போட்டு போட்டு பழகியாச்சு. இதை புதுசாக ஒரு மாடலாக இருக்கட்டுமேனு ஆர்டர் வந்தது எடுத்தாச்சு. இதுக்கு கைப்பிடி வந்து லெதரில் போடணும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி தான் இதுவும் ஒயிட்டு, எல்லோ, பிளாக்கு. கைப்பிடி லெதரில் போடும்போது இதோட ஸ்டைல் மாறும், அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த கூடையை பற்றின டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோ போட்டாச்சு, இருந்தாலும் கூட பின்ன தெரிஞ்சவங்களுக்கு இதை சொல்கிறது மூலமாக ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. 140 சென்டிமீட்டரில் இதோட வயர் அளவுகள் ஸ்கொயர் ஷேஃபில் அடுக்கணும். 24 24 24க்கு 24 ஸ்கொயர் ஷேஃபில் தான் நமக்கு சேஃப் கிடைக்கும். ஒயிட்டில் 8, நடுவில் பிளாக்கு, அதுக்கப்புறமா ஒயிட்டில் 8 வயிறு, மொத்தம் 24. அதுக்கப்புறம் மேலே பிளாக் 6, அதுக்கப்புறம் ஒயிட்டு 8, பிளாக் 8, ஒயிட்டு 8. அதுக்கப்புறம் மேல் பின்னல் பிளாக்கு, ஒயிட்டு, பிளாக்கு. இந்த ரேஷியோவில் தான் நான் அடி போட்டிருக்கேன். இதை எப்படி பின்னினேங்கிற வீடியோஸை நான் உங்களுக்கு அடி போட்டும் காட்டியாச்சு, கார்னர் திருப்பியும் காட்டியாச்சு, அதுக்கு மேலே ஃபினிஷிங் பின்னுறதும் காட்டிட்டேன், முடிக்கிறதும் காட்டிட்டேன். எல்லா வீடியோஸும் பார்த்தாச்சு. இதுக்கு வந்து லெதர் ஹேண்டில் போட்டிருக்கேன். பிளாஸ்டிக் வயர் கூடையில் பின்னுற மாதிரியே நமக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது இதோட ஃபினிஷிங். 3 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு கொட்டான், அதுக்கு பக்கத்தில் ஒரு மூடியும் கிராஸ்கட் மாடலில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். பட் அதை வந்து வீடியோலாம் நான் போடலை. 24க்கு 24 அடுக்கிட்டு 8 9 கார்னர் திருப்பணும். கிராஸ்கட் மாடல் மாதிரி தான். அதில் உள்ள எக்ஸ்ட்ராவாக நம்ம வயர் சேர்க்க போகிறதில்ல, அதில் உள்ள வயரையே நம்ம வந்து மடக்கணும். அதுதான் வேலை. அதில் ஒன்றும் கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, அழகாக பின்னிடலாம். தெரியாதவங்க முதல்ல கிராஸ்கட் மாடல் பழகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்கொயர் கம்பி வச்சு கட்டுற கூடயே அப்புறமேல் பழகிக்கலாம். ஏன்னா அது அவ்வளோ ஈஸியாக வந்துச்சு. ரொம்ப சூப்பராக பின்னியிருக்கேன். 8 9 தான் கார்னர் திருப்பியிருக்கேன். இதை இன்னொரு ஃபுல் வீடியோவாகவே இன்னொரு கூட பின்னி உங்களுக்கு நான் வீடியோவாக போடுவேன்.
இது வந்து ஹேண்ட்பேக் தயார் பண்ணுற இடத்துல போயிட்டு இது கைப்பிடி பச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க கைப்பிடி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம ரிவீட் அடிச்சிருக்கோம். ரிவீட் அடிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது கூடை. கிராஸ்கட் மாடலில் கூடைகள் வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்கும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you friends, thank you for வாட்சிங்.